அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது ஆங்கில வருடத்தினுடைய ஐந்தாவது மாதமாக திகழக்கூடிய மே மாதத்தில் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மே மாதம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள், அவர்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், கல்வி, அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலைமை, நிதி வளமை, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்ன மாதிரியான மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, தூக்கமின்மை பிரச்சனை தொந்தரவு தரும். இதனால் உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கிறதுல சிக்கலும் ஏற்படலாம். உங்களுடைய மனதில் இனம் புரியாத பயம், பதற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி எதிரிகள் விஷயத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உடல் நலத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. பழைய மற்றும் பருவகால நோய்கள் தற்போது உங்களை தொந்தரவு தர வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய எதிரிகளால நற்பெயருக்கு தீங்கு ஏற்படலாம். எதிரிகள் விஷயத்துல சற்று கவனமும் முக்கியமான ஒன்று. தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான பணியிடங்கள்ல சூழலை உணர்ந்து செயல்பட பாருங்க. வணிக வர்க்கத்தினருக்கு நிதி இழப்பு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுக்கு சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சோம்பல் போன்ற கெட்ட பழக்கங்களையும் தவிர்ப்பது அவசியங்க. போதை வஸ்து, சோம்பேறித்தனம், மற்ற தீய பழக்கங்களையும் நீங்க முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. உங்களினுடைய முக்கிய வேலைகள், குடும்ப பொறுப்புகள் தொடர்பாக தாமதமோ அதனால கவலையும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம இந்த சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையானது வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளியை குறிப்பிடக்கூடிய சில விஷயங்கள்ல தங்களுக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அதே சமயம் பணியிடத்துல சக ஊழியர்களால பிரச்சனைகள் உருவாகும். உங்களினுடைய வேலை, தொழில் தொடர்பாக நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். திருமணமானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் துணையுடன் சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். துணையுடன் கருத்து வேறுபாடுகளும் உருவாகும். இந்த காலகட்டத்தில் அதில் செலவும் நிதி இழப்பும் சந்திக்க நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாயிருங்க. உடல் நலத்துல சிறப்பு கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால எதற்கும் தயாராக இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி தாயின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. பெற்றோர் உடல் நலம் தொடர்பாக கவலையும் உருவாகலாம். உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பாக செலவுகள் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களின் வண்டி வாகன செலவும் மற்றொரு புறம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில குடும்பத்துல செலவுகள் உங்களின் அசௌகரியத்தங் சௌகரியங்களை அதிகரிப்பது தொடர்பாக செலவுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் அசௌகரியமும் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி தேவையற்ற செலவுகளால் கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட பலருக்கும் உருவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மன ரீதியான பிரச்சனைகள் அதிகம் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவையற்ற நிதி இழப்பு உங்கள் வருத்தத்தை மேலும் அதிகரிக்க செய்யலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு செயல்ல ரொம்ப ரொம்ப நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது அவசியங்க. அதே சமயம் முதலீடுகள் விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழலை உருவாக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வில் வந்து தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் கூட அதனால் பார்க்கும் பொழுது சில கடினமான நீங்கள் உழைப்பு தர வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி பரவலாக தேர்வு நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் இரவு பகல் பாராமல் கடினமாக படித்து வே தேர்ச்சி பெற வேண்டியதாகவும் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது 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 மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரிகள், செலவுகள், சேமிப்பு அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா சில சுப நிகழ்வுகள் நடைபெறவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் வெளியூர் பயணங்களும் உண்டாகலாம். பிள்ளைகள் போக வேண்டும் அப்படின்னு நினைச்ச இடங்களுக்கு சென்று வருவாங்க. அதே மாதிரி பணவரவு, செல்வாக்கு இந்த ரெண்டு விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ளுங்க.
குடும்பம், வேலை, தொழில் அப்படின்னு எந்த விஷயமாக இருந்தாலும் அவசரப்படாமல் செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. மூன்றாம் நபர்களின் தலையீட்டை அனுமதிக்கிறது பெரிய சிக்கலை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திவிடும். நீங்கள் ஆணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பெண்களுடைய விஷயத்துல வந்து தலையிடுவதையோ, பெண்களாக இருக்கக்கூடிய விஷயத்துல ஆண்களுடைய விஷயங்களை தலையிடுவதையோ முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அது மிகப்பெரிய விபரீதத்தை தங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல ஏற்படுத்திடும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து கொள்வது முக்கியமான ஒன்றுங்க. நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, ப அதாவது பணியிடத்துல வந்து சக பணியாளர்களாக இருந்தாலும் சரி, பெண் ஆண் விஷயத்திலையோ ஆண் பெண் பெண்கள் விஷயத்திலையோ தலையிடாதீங்க. அதே மாதிரி எதிர்பார்ப்புகளை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலத்தில் தன்னம்பிக்கை, தைரியம் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் முழுவதுமே குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி திருமண பேச்சுவார்த்தைக்கு சாதகமான காலகட்டம் இந்த காலம் கிடையாதுங்க. தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் இதெல்லாம் திருமணத்துல திருமண பேச்சுவார்த்தையில ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. தற்போதைக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை தள்ளி வைப்பது நல்லது. அதே மாதிரி குடும்ப விவகாரங்கள், கணவன் மனைவி உறவுல யாரையும் ஆலோசிக்காம எதிர் எதிர்பார்ப்புகள் இல்லாம தனித்தே முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மூன்றாவது நபரினுடைய தலையீட்டை குடும்பத்திலேயோ உங்களுடைய வாழ்க்கையிலேயோ அனுமதிக்கிறது பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத கவனத்துல எடுத்துக்கொள்ளுங்க. குடும்பத்திற்காக, குழந்தைகளுக்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்கலாம். வருமானம் திருப்தியாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் தங்களை நெருக்கடிக்கும் கொண்டு செல்லலாம். அதனால கொஞ்சம் உஷாராக திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை செய்ய பாருங்க. செலவுகள் விஷயத்துல அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் நிதி நிலைமையில பெரிய பிரச்சனைகள் இருக்காது என்றாலும் செலவினங்கள் தங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாயிருங்க. போதுமான அளவுக்கு வருமானம் இருக்குங்க. ஆனாலும் கிரகங்களினுடைய நிலையை பார்க்கும்போது எதிர்பாராத செலவுகள் ஏற்படதான் செய்யும். அதனால திடீர் செலவுகளை சமாளிக்க சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா வாகனம் ரிப்பேர் ஆகுறது, வீட்டுக்கான கூடுதல் பராமரிப்பு, மருத்துவ செலவு போன்றவை ஏற்படலாம். ஆடம்பர செலவுகளை செய்து கடன் வாங்க வேண்டிய சூழலை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அப்படி இல்லைன்னா திடீர் பண நெருக்கடி, பண திண்டாட்டத்தில் சிக்கி தவிக்க வேண்டிய சூழ்நிலை தங்களுக்கு உருவாகும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. தற்போது இருக்கக்கூடிய நிலையே நிறைவாக இருக்கிறது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் மாற்றங்கள் தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய தங்களுக்கு தொழில், வேலை, வணிகத்தில் எந்த சிக்கலும் பெரிய அளவில் ஏற்படாது அப்படின்னாலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கலாம். இருந்தாலும் வேலை மாற வேண்டும், தொழிலில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தங்களுடைய எண்ணம் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி அவசர முடிவுகள் பெரிய நஷ்டத்தை அப்படி இல்லைன்னா நெருக்கடிகளை உண்டாக்கும். தேவையான விஷயங்களுக்கு செலவு செய்து பாதுகாப்பான வகையில் சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய பேச்சில் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம். அவசரப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்க. எந்த புதிய புதிய முடிவுகளையும் யோசிக்காம எடுக்கக்கூடாது.